ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி மூணு நாள் மெனு சேர்த்து வச்சு போடுறேன். என்னால் கரெக்டாகவே போட முடியல. ஓகே, இது வந்து புதன்கிழமை எடுத்த விலாகு. இது வந்து ஃப்ரைட் ரைஸு, உருளைக்கிழங்கு ஃப்ரை. இது வந்து ப புளியோதரை. அந்த புளியோதரை மிக்ஸ் செஞ்சு காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் பாப்பாவுக்கு அது புளியோதரை. ஓகே, இது வந்து பு வியாழக்கிழமை ரெட் சாஸ் பாஸ்தா. எல்லாருக்குமே morning breakfast red sauce pasta தான். மதியத்துக்கு சப்பாத்தி குருமா, அப்புறம் ஸ்வீட் கார்ன் வந்து ஸ்நாக்ஸு. இதுதான். ஏன்னே தெரியல, என்னால் வீடியோ மெனு வீடியோ போடவே முடிய மாட்டேங்குது. அதனால தான் இன்னைக்கு வரைக்குமான வீடியோவை நான் போட்டுட்டேன். ஓகே, இனிமேல் கரெக்டாக போட்டுருவேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓகே, அப்புறம் வந்து இன்றைக்கான மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம், முள்ளங்கி சாம்பார், இட்லி, முருங்கைக்காய் ம மசாலா, தேங்காய் அரைச்சி ஊற்றி மசாலா, அப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோ ஸ்நாக்ஸ்.
ஓகே நண்பர்களே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.
இதுதாங்க மெனு.